கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது. பேச்சு, பேச்சின் மூலமாக வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. பட் அதே சமயத்தில் சனி ரெண்டில் இருக்கிறது. அவசர அவசியம் இருந்தாலே எல்லார்ட்டையும் பேசுங்க, இல்லைன்னா லூஸ் டாக் பண்ணாதீங்க. அதுவே உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக வாரமாக இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய அஞ்சாம் இடத்துல குரு சூரியன் இருக்கிறது. யாரெல்லாம் கடந்த காலங்களில் குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ இந்த வாரம் இறை அருளால் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ரொம்ப நாளாக நான் வந்து கிட்ஸுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன், பெருசாக ஒன்றும் இல்லை, ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகலைங்கிறவங்க இந்த வாரம் வெயிட் பண்ணுங்கள், நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு உங்கள் கிரக ரீதியாக உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கல, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் தெரியல, எப்படி நடக்கும் தெரிலங்கிறவங்களுக்கும் இந்த வாரம் அந்த நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், ஆன்மீகமான விஷயங்களில் உங்களுக்கு ஈடுபாடு, இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாப் நீங்கள் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், வேலை இல்லாமல் இல்லை, ஐடியெல்லாம் இல்லை, சும்மா இல்லாமல் இல்லை, ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு இருக்கும். பட் வேலையை தக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய சுப்பீரியர் சொல்கிறத கேளுங்க, கொலீக் சொல்கிறத கேளுங்க, மற்றவங்க சொல்கிறதுக்கு காது கொடுத்து கேட்டால் மட்டுமே இந்த வாரம் நீங்கள் உங்களுடைய ஜாபில் நீங்கள் பண்ண முடியும். இந்த வாரம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் பெருசாக சக்ஸஸ் ஆகுமான்னா சுமாராக தான் இருக்குது. ஆனால் பெரிய முயற்சிகள் வேண்டாம், ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மாத்திரம் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த வாரம் சொந்தமாக நகை வாங்குவதற்கு, இடம் வாங்குவதற்கு, வண்டி வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு, குறிப்பாக குறைஞ்சபட்சம் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் உங்களுக்கு இருக்கும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு சனி பார்க்குறது. உங்களுக்கு மூத்த அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, அவர்களால் நன்மை, எதிர்பாராத நட்பு வட்டாரம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி, முன்னேற்றம், இது அத்தனையும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப நாளாக நான் பாஸ்போர்ட் வாங்கலை, வீசா வாங்கணும்னு நினைக்கிறேன், வரல, அது எதிர்பார்த்தது எப்போ கிடைக்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு இந்த வாரம் உண்டு. ஸோ யாரெல்லாம் கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும், வேறு கம்பெனிக்கு மாறணும்னு நினைக்கிறவங்க இந்த வாரம் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். குறிப்பாக யாரெல்லாம் பெரிய லெவலில் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க இந்த வாரம் பண்ணலாம். இது எல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு தான் ஆதாயம், உங்களுக்கு இல்லை. இந்த வாரம் உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமாக சந்தோஷகரமாகவும் இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் காளியும் குறிப்பாக மகாலட்சுமியும் நல்லா தரிசனம் பண்ணுங்கள்.